இப்பொழுது dhanush selvaraghavan என்றாலே எல்லோருக்குமே தெரியும். திரையுலகிலும் ரசிகர்களிடமும் பெரிய தாக்கத்தை இருவரும் ஏற்படுத்தியுள்ளனர். துள்ளுவதோ இளமை படத்தை விமர்சகர்களும் சமூக ஆர்வலர்களும் திட்டினார்கள். அந்த படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என சொன்னார்கள். ஆனால் அந்த படம் ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்று ஓடிவிட்டதால் அது எடுபடாமல் போனது. அதன் பின் காதல் கொண்டேன் படத்தை எடுத்தார் selvaraghavan. இந்த படமும் வெற்றி அடைந்தது. dhanush அடுத்து நடித்த திருடா திருடி படமும் சூப்பர் ஹிட் ஆனது. சென்னையில் பல நாட்கள் இந்த திரைப்படம் ஓடியது. dhanush என்கிற நடிகன் உருவானது இப்படித்தான். இப்பொழுது தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகராக dhanush இருக்கிறார். இரண்டு முறை தேசிய விருதுகளையும் வாங்கிய நடிகர் இவர். தமிழ் மட்டுமில்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, ஹாலிவுட் என கலக்கி வருகிறார். தேசிய அளவில் dhanush எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது போயஸ் கார்டனில் dhanush வீடு வாங்கி குடியேறினாலும் அவரின் குடும்பத்தின் ஆரம்ப வாழ்க்கை அப்படி கிடையாது. அவரின் அப்பா கஸ்தூரி ராஜா சொந்தமாக சில படங்களை தயாரித்து இயக்கி நஷ்டமடைந்தார். ஒரு கட்டத்தில் சென்னையை விட்டுவிட்டு சொந்த ஊருக்கே போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூட முடிவு செய்தார். ஆனால் இதுதான் கடைசி முயற்சி, என் மீது நம்பிக்கை வையுங்கள் என selvaraghavan சொன்னதும் கடன் வாங்கித்தான் துள்ளுவதோ இளமை படத்தை எடுத்தார் கஸ்தூரி ராஜா. அந்த படம் கஸ்தூரி ராஜாவின் குடும்பத்தை காப்பாற்றியது. இது பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சொந்த ஊரில் என்ன செய்வது, எப்படி பிழைப்பது என தெரியாமல் இருந்த கஸ்தூரி ராஜாவுக்கு சென்னை போய் பிழைப்போம் என்கிற எண்ணம் ஏற்பட்டது. அதனால் கையிலோ காசு இல்லை. உறவினர் ஒருவரிடம் ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டு சென்னை வந்தார். மெரினா கடற்கரையில் சுண்டல் விற்று பிழைத்துக் கொள்வோம் என்றுதான் முதலில் நினைத்திருக்கிறார். ஆனால் இந்த சென்னை கஸ்தூரி ராஜா குடும்பத்திற்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதுதான் வரலாறாகிவிட்டது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.